அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்போ ரொம்ப பயனுள்ள ஒரு விஷயம் சொல்ல போகிறேன். எல்லாருக்குமே வந்து குற்றம் குறைபாடு இல்லாத மனுஷங்க யாருமே கிடையாது. அதுக்கேற்றது ஒன்று பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு குலதெய்வம், ரெண்டாவது புத்திர சம்பத்து, வீட்டில் சண்டை சச்சரவு, இதெல்லாம் யார் இல்லைன்னா நடக்கும். குலதெய்வதான இல்லைன்னா நடக்கும். தெரிஞ்சு அந்த தெய்வத்தை வந்து கட்டு போட்டாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் அப்படி கிடையாது. நம்ம ஒருத்தருக்கு அவங்கவுங்களுக்கு வந்து காலம் நேரம் சரியில்லைன்னா அந்த மாதிரி தசாபுத்தி நடக்கும்போது அது மாதிரிலாம் வரும். இந்த மூலிகையை வைக்கும்போது என்ன நடக்கும், இது என்ன மூலிகைன்னு நான் சொல்கிறேன், இது வச்சா என்னென்ன பலன் கிடைக்கும்ன்றது நான் சொல்லிடுறேன். இந்த ஒரு செடியை வீட்டில் வச்சு வீட்டில் பூஜை பண்ணி விளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணினே வந்தீங்கன்னா உங்கள் வீட்டு குலதெய்வம் உங்கள் வீட்டிலேயே இருப்பாங்க. தெரிஞ்சவங்களுக்கு, குலதெய்வம் தெரியாதவங்களுக்கு கிடையாது. குலதெய்வம் தெரிஞ்சு என் குலதெய்வம் வீட்டுக்கு இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஒரு செடியை வச்சா குலதெய்வ அருள் 100% உங்களுக்கு கிடைக்கும். கிடைக்குதா இல்லைன்னு நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் யாருமே யூடியூப்லலாம் சொல்லியிருக்க மாட்டாங்க. இதில் இன்னொருத்தவங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்கிறேன். பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு தான் இப்போ நம்ம வந்து சொல்யூஷன் சொல்கிறது. இப்போ எங்களை வந்து எனக்கு வந்து ஃபீட்பேக் கொடுக்குறது வந்து நீங்கள் வைக்கிறீங்களா அப்படின்ட்டு. யாரோட பிரச்சனைக்கு 1000 விஷயம் இருந்ததுன்னா 1000மே நாங்கள் யூஸ் பண்ணுவோமா? லட்சம் விஷயம் இருந்தாலும் லட்சம் விஷயம் நாங்கள் யூஸ் பண்ண முடியாது. எங்களுக்கு தேவையான ஒரே ஒரு விஷயம் இருந்தாலும் 2-3 விஷயம் இருந்தாலும் அது போதுமான அளவுக்கு. இப்போ பாருங்கள், இந்த கல் பற்றி நான் சொல்லியிருந்தேன். இந்த கல்லை பற்றி இந்த என்ன சொல்லுவாங்க, இந்த ஒரு கல்லை போட்டால் உங்களுக்கு அற்புதமாக ரிசல்ட் இருக்கும். அதில் ஒருத்தர் கேட்டார், நீங்கள் உங்கள் கையில் போட்டு நிற்கிறீங்களா அப்படின்னாரு. பட் எது பலம் பலவீனம் இல்லைன்றது எங்களுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் பண்ணி போயினே இருப்போம். உங்களுக்கு என்னென்ன குறைபாடு இருக்கோ அதை நீங்கள் பயன்படுத்தி போயினே இருக்கலாம். கன்வென்ட் இல்லாமல் பேசுகிற ஆள் நான். கன்வென்ஸ்லாம் பண்ண மாட்டேன். என் அனுபவத்தில் இருக்கிற சொல்கிற விஷயம், இந்த செடியை வச்சா குலதெய்வம் கிடைக்கும், புத்திர சம்பத்தம் கிடைக்கும். அதோட டீட்டெயிலும் சொல்கிறேன். இந்த செடி வந்து கார்டனில் வாங்கிக்கோங்க. இந்த செடியோட பேர் வந்து நொச்சி. எந்த நொச்சியாக வேணால் வாங்கலாம். கரு நொச்சியா, வெள்ளை இந்த நொச்சியா அப்படிலாம் கிடையாது. நொச்சி செடி கருப்பு வாங்கினா விசேஷம். நார்மல் நொச்சி நொச்சி வளர்க்குற வீட்டில் பாருங்கள், குலதெய்வத்தா இருப்பாங்க. 3 கல் வைப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் வைக்க தேவையில்லை. இந்த செடியை வாங்கிக்கணும் வாங்க. வியாழக்கிழமை நேரத்தில் வாங்குங்க. இந்த செடி வாங்குகிற கிழமை வந்து வியாழக்கிழமையாக வாங்குங்க, குரு ஓரையாக வாங்குங்க. வாங்கிட்டு உங்கள் வீட்டோட சுத்தமான இடம், ஈசானா மூலையாக சரி இருந்தாலும் சரி, தொட்டியில் வச்சு கூட வளர்க்கலாம். இப்போது நாங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறோம், தொட்டியில் வச்சு வளர்க்கலாம்னா தாராளமாக வளர்க்கலாம். அது உங்களோட சாமர்த்தியம் பொறுத்து. ஏன்னா இது மரமாக வளர்கிறது, செடியாக தான் வளரும். இதை வச்சு மஞ்சள் குங்குமம் பூ பழம் உங்கள் குலதெய்வமாகவே நினச்சி நீங்கள் இதை வழிபட்டுன்னு வந்துருந்தீங்களா, ஆண் தெய்வமாக இருந்தாலும் சரி பெண் தெய்வமாக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டு குலதெய்வம் உங்கள் வீட்டிலே இருக்கும். தெரிஞ்சவங்களுக்கு குலதெய்வமே இல்லை, அதில் வந்து இந்த செடி வச்சோடனே 48 நாள்லேயே உங்களுக்கு ஒரு மாற்றம் கிடைக்கும். வீட்டில் சண்டை சச்சரவு, கெட்ட கெட்ட எண்ணம், வருமானம் இல்லை, பணம் இல்லை, குலதெய்வம் இல்லை அப்படிலாம் யாருன்னா சொன்னாங்கன்னா திருப்பி நீங்கள் இந்த செடியை வச்சு பாருங்கள். இந்த செடிக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. அதே மாதிரி குலதெய்வம் இல்லைனா தான் புத்திர சம்பத்து கூட கிடைக்காது, குழந்தை பாக்கியம் கூட கிடையாது. குழந்தையோட பாக்கியம் கூட கிடைக்கும். எந்த அந்த அம்மாவுக்கு குழந்தை இல்லையோ அந்த அம்மா வந்து நீங்கள் நினச்சி இது பண்ணுங்கள். யாரோட குலதெய்வத்தை நினைக்கணுன்னா உங்கள் கணவனோட குலதெய்வத்தை நினைங்க. உங்களோட கணவனோட வீட்டு குலதெய்வத்தை நினச்சாதான் 100% வேலை செய்யும். ரெண்டு குலதெய்வம் தான் உங்களுது. ஆனாலும் உங்கள் குலதெய்வம் வந்து உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கும், உங்களை எந்த பிரச்சனையில் விடாமல் விற்கும். ஆனால் மாமனார் வீட்டு குலதெய்வம் வந்து உங்களுக்கு அற்புதமாக வேலை செய்யும். என்ன விலைக்கு எண்ணெய் ஏற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்ல எண்ணெய் ஏற்றுங்க. 2 விளக்காக வைங்க. மஞ்சள் குங்குமம் குலதெய்வத்துக்கு எப்படி வணங்குவீங்களோ அதே மாதிரி இந்த செடியை வச்சு வணங்கி பாருங்கள். டெய்லி தண்ணி ஊற்றுங்க. தண்ணி ஊற்றிட்டதுக்கப்புறமா இது பண்ணின்னு வாங்க, உங்களுக்கு குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். இந்த ஒரு செடியில் எப்படியாப்பட்ட தோஷமாக இருந்தாலும் உங்களுக்கு நிறைவேறும். என் அனுபவ பாடம்ன்றதோட நீங்கள் முயற்சி பண்ணிவிட்டு எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க. லட்சம் விஷயம் இருக்குது இது வரைக்கும். சரி ஓகே, நிறைய பேர் வந்து கஷ்டப்படுறதோட பணம் இன்றைக்கி வரும் நாளைக்கு போயிடும். முக்கியத்துவம் பணம்ன்றது ஒன்று இந்த காலத்தில் இருக்குதுன்னா கூட எது எதுக்கு பணம் இருக்கோ இல்லையோன்றது இப்போது அப்படியே ரகசியமாக வச்சு நீ என்ன பண்ண போகிறது? சரி, இந்த செடியை வந்து நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். இது 50 ரூபா 30 ரூபா 50 ரூபா 30 ரூபா தான் இருக்கும். இதுவும் வச்சு உங்கள் குல தெய்வத்தை வச்சு வணங்க முடியல அப்படின்னீங்கன்னா இதுக்கேற்ற பரிகாரம் வந்து வேறு யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. முயற்சி பண்ணி பாருங்கள். இதை பார்த்துட்டு பயன்படுத்திட்டு இதே ஒரு ட்ரெண்ட் ஆகிடும். என் அனுபவம் 48 நாள்ன்றது ரொம்ப நாள்லாம் கிடையாது. அதுலேயே உங்களுக்கு இந்த செடியை வச்சு வணங்கும் போது உங்களுக்கே ஒரு மாற்றம் தெரியும். பாருங்கள், உண்மையாக பொய்யான்றது பாருங்கள். என் வீடியோவில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பட்டு உங்களுக்கு எனக்கு வந்து வேலை ஃப்ரீயாக இருக்கும்போது உங்களுக்கு அற்புதமான ஒரு விஷயம்லாம் சொல்லித் தருவேன். பணம் வரவு அதிகரிக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு வந்து சாம்பிராணி விஷயம் சொல்லித்தரேன். எனக்கு டைமிங் ஃப்ரீயாக இருக்கும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா உங்கள் குலதெய்வம் யார் வீட்டுக்கு குலதெய்வம் கட்டு போட்டிருக்குது வீட்டில் இல்லைன்றவங்க இதை முயற்சி பண்ணி பாருங்கள். 100% உங்களுக்கு சக்ஸஸ் தான் தரும். என்னை நம்பினால் இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். வாழ்க்கையில் குலதெய்வம் வந்து உங்களுக்கு அருள் கொடுத்தா தான் இதுவே இந்த செடியை நீங்கள் வாங்கிட்டு போய் வைக்க முடியும். நான் சும்மா வாய் வழிக்கெல்லாம் சொல்ல, இது என் அனுபவ பாடம். இது நீ வரைக்கும் யாரும் யூடியூப்பில் இதை பற்றி சொல்லியிருக்க மாட்டாங்க, இந்த செடியை வந்து குலதெய்வ செடின்னு. இது ஆண் தெய்வமாக இருந்தாலும் பெண் தெய்வமாக இருந்தாலும் அத்தனை தெய்வங்களும் வந்து கூப்பிட்டு வந்து நிற்க வைக்கிற செடி இந்த செடி தான் நொச்சி. நொச்சிக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. முயற்சி பண்ணி பாருங்கள். புத்திர பாக்கியத்துக்கு ஹாஸ்பிட்டலாக அழியிறதோட ஒரு 30 ரூபா கொடுத்த செடியை வச்சுட்டு நீ தான் என் குலதெய்வமே அப்படின்னு நினச்சி நீங்கள் வணங்கி பாருங்கள். உங்களுக்கு குலதெய்வத்தோட அருளில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடச்சிச்சின்னா இருக்கிற ஒரு 11 குழந்தைங்களுக்கு சாப்பாடு போட்டு விடுவேன். இதுதான் நீங்கள் கொடுக்குற காணிக்கை. முயற்சி பண்ணி பாருங்கள். நீங்கள் லட்சம் பேருக்கு சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சீரும் சிறப்பமாக இருக்கும். என் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.